அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி ஹஜ்ஜி பெருநாளுடைய மினி vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலேயே சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு திடல் தொழுவைக்கு போயாச்சு. தொழுவை முடிஞ்சு பயான் முடிஞ்சு எல்லாத்துக்கும் சலாம் கொடுத்துட்டு வேறு பாதையால் ஊடு திரும்பியாச்சு. வந்து காலையிலேயே ரெடி பண்ணி வச்சுருந்த இடியப்பமும் கோழியானமும் முதல் நாள் நோன்பு திறக்கிறதுக்கு வட்டலப்பமும் கடப்பாசியும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை வச்சு பசியாறியாச்சு. ஹஜ்ஜி பெருநாளுடைய முக்கியமான சுன்னத்தான qurbani கொடுக்க ரெடியாகியாச்சு. ஆடு வந்துடுச்சு. குர்பானியோட ஆட்டை மூணு பங்காக போட்டு ஒரு பங்கு வீட்டுக்கும், ஒரு பங்கு சொந்தக்காரவங்களுக்கும், ஒரு பங்கு ஏழை எளியவர்களுக்கும் கொடுக்கறதுக்கு மணி ரெண்டு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு லஞ்சுக்கு ஃப்ரெஷ்ஷான ஈரலை பெப்பரு நல்லெண்ணெய் எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி ரசம் காய்ச்சி சுட சுட சோறாக்கி எங்கள் ஃபேமிலியும் தங்கச்சி ஃபேமிலியும் சாப்பிட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் qurbani ஆட்டோட ஈரலை அப்போவே சுட்டு தின்றவர்களாக காணப்பட்டார்கள். இப்படியே சுன்னத்தான முறையில் நம்ம இது சூப்பராக போணுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேப்பமர கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.